வனவாசம் அத்தியாயம் 23. அரசியல் பிரமுகர். அவனுடைய நண்பர் சரியான அரசியல்வாதி. தமிழ்நாட்டில் பிச்சைக்காரர்கள் இருப்பது பற்றி அற்புதமான வசனங்கள் எழுதுவார். ஆனால் ஒரு பிச்சைக்காரனுக்கு கூட கையை விட்டு காலனா கொடுத்ததில்லை. தொழிலாளர்களையும் அவர்கள் ரத்தம் நரம்புகளையும் பற்றி துள்ளும் தமிழில் கட்டுரைகள் தீட்டுவார். அவரிடம் ஊழியம் பார்ப்பவர்களுக்கு மிக குறைந்த அளவு சம்பளமே கொடுப்பார். தான் முன்னேறுவது போல் இன்னொருவனும் முன்னேறிவிடாமல் இருக்க சகலவிதமான வழிகளையும் கையாளுவார். அரசியல் உலகம் அத்தகைய பிரகிருதிகளுக்குத்தான் வழி திறந்து வைத்திருந்தது. ஏன், வயிற்றுப்பாட்டுக்காக விபச்சார தொழில் புரிந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் பணத்தை கொடுத்து காரியமும் முடிந்த பின் சத்தம் போட்டு அந்த பணத்தையே திரும்பி வாங்கி கொண்டு வந்தவர் அவர். தலையில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு அந்த பெண்ணின் தகப்பனாரோடு சண்டைக்கு போய் அவர் செய்த ஆர்ப்பாட்டங்கள் சுவையானவை. சென்னை ராயப்பேட்டையின் ஒரு குறுகலான சந்து. அந்த சந்திலேதான் அந்த பெண்ணின் தகப்பனாரான நாட்டு வைத்தியர் தன் 3 பெண் மக்களோடு குடியிருந்தார். மூத்த பெண்ணுக்கு 2 குழந்தைகள் உண்டு, மற்றும் இருவர் கன்னியர். அவனும் அந்த துள்ளுத்தமிழ் தோழனும் இன்னும் ஒரு தற்கால எம்எல்ஏவும் இரவு 9 மணிக்கு அந்த வீட்டில் நுழைந்தார்கள். மூவருக்குமாய் ரூபாய் 150 தரப்பட்டது. இளைய பெண்ணொருத்தியை அந்த பிரமுகர் சேர்த்து கொண்டார். அந்த சிறிய வீடு மறைவுத் தட்டிகளால் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. இரவு 11 மணி இருக்கும். ஒரு பகுதியிலிருந்து பரபரப்பான பேச்சுக்குரல் எழுந்தது. நேரம் ஆக ஆக அது வாக்குவாதமாக வளர்ந்தது. கலாரசிகர் வெளியே வந்தார். கையிலிருந்த துண்டை தலையிலே கட்டிக்கொண்டார். நாட்டு வைத்தியரை தட்டி எழுப்பினார். உன் பெண் சரியாக நடந்து கொள்ளவில்லை, மரியாதையாக பணத்தை திருப்பிக் கொடு என்றார். போலீஸை கூப்பிடுவேன் என்று மிரட்டினார். போலீஸ் வந்தால் தன்கதி என்ன என்பதை அந்த கலாரசிகர் மறந்தே போனார். இறுதியில் ரூபாய் 150ஐயும் பெற்றுக்கொண்டுதான் ஆளை விட்டார். பிறகு ஒரு வாரம் வரை அதை ஒரு வெற்றி விழாவாகவே அவர் கொண்டாடினார். அந்த ரூபாயும் அன்று மிஞ்சியதுதானே தவிர அடுத்து அதே மாதிரி காரியத்துக்குத்தான் பயன்பட்டது. விடுதலை இயக்கத்தின் பிரமுகர்களை கவனியுங்கள். எப்படியோ அப்பாவி பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்றுவிட்ட அரசியல்வாதிகளின் யோக்கியதையை கவனியுங்கள். சமுதாயத்தின் இருண்ட பகுதியை ஒளிமயமாக்க புறப்பட்ட அவர்கள் பொழுது இருண்ட பிறகுதான் தங்கள் வாழ்க்கையை தொடங்குவார்கள். எந்தெந்த துயரங்களிலே இந்த சமுதாயம் ஆழ்ந்து கிடக்கிறது என்று அவர்கள் புலம்புவார்களோ அந்த துயரங்கள் பலவற்றுக்கு அவர்களேதான் காரணமானார்கள்.